இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிழங்குக்கு மேலே இருக்க தோலை எல்லாம் தனியாக எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிக்கலாங்க. இது நல்லா அலசினதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை இன்னொரு தடவை நல்லா தண்ணியில் அலசிடலாங்க. ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுக்கலாங்க. நல்லா வெயிலில் 4 நாள் காஞ்சதுமே இதை மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சதும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க மாவு. இது அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.